கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ரோமர் எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது, அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னா, எல்லாமே அவராலையும் அவர் மூலமாகவும் அதோடு மட்டும் நிறுத்தாமல் அவருக்காகவும் இருக்கிறது என்று. அப்ப நாம் யார்? நாம் அவரால், அவர் மூலமாக, அவருக்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். வேறு யாருக்காகவும் படைக்கப்படவில்லை. அப்போ அவருக்கு சொந்தமானவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதிலே சந்தேகமே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கு சொந்தமான ஒன்றின் மீது இந்த உலகத்தினுடைய அதிபதி பிசாசானவனோ அல்லது உலகத்தினுடைய வேற எந்த தீய சக்தியோ வேற எந்த காரியங்களும் அவரிடத்திலிருந்து அவருக்குரியதை பிரித்து விடவே முடியாது, பறித்து கொள்ளவும் முடியாது. ஒன்றை முழு நிச்சயத்தோடு நாம் புரிந்து கொள்வோம். நான் அவருக்காக, அவர் மூலமாக நான் இந்த பூமியிலே படைக்கப்பட்டேன். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் எந்த சக்தியும் என்னை அவரிடத்திலிருந்து பிரித்து கொள்ளவே முடியவே முடியாது. அதை அவர் ஒரு நாளும் அனுமதிக்கப் போவதே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்தினுடைய எந்த வியாதிக்கும் எந்த பாப சாபங்களுக்கும் நாம் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவை எல்லாம் என்னை மேற்கொண்டு என்னை அழித்து விடுமோ என்று இல்லை இல்லை. அப்படிப்பட்ட பயம்தான் நம்மளை அழிச்சிரும். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் நான் எனக்குரியவன் அல்லவே, நான் என்னை படைத்தவருக்குரியவனாய் இருக்கிறேன். ஆகவே நான் அவருக்கு சொந்தமானதா சொந்தமானவனாக இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த பாவமும் சாபமும் வியாதியும் எந்த பலவீனமும் எந்த பிசாசும் இந்த உலகத்தினுடைய எந்த செய்வினை கட்டுகளும் எந்த வியாதியும் என்னை மேற்கொள்ள முடியாது முடியாது என்பதிலே முழு நிச்சயத்தோடு இருந்தால், நாம் அப்படிப்பட்ட விசுவாச சிந்தை உடையவர்களாக இருந்தால் இந்த உலகத்தினுடைய எந்த காரியம் நம்மை அணுகவே அணுக முடியாது. ஆகவே திடன் கொள்ளுங்கள், தைரியம் கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள், நான் அவருக்கு சொந்தமாக இருக்கிறேன் என்று ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, நீர் உம்முடைய ஆண்டவரே விருப்பத்திற்கு ஏற்றபடி சித்தத்துக்கு ஏற்றபடி ஆண்டவரே நீர் எங்களை படைத்து உமக்காகவே எங்களை வேறு பிரித்து வைத்திருக்கிறீர். நாங்கள் நூற்றுக்கு நூறு உமக்கு சொந்தமான பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆகவே இந்த உலகத்தின் எந்த சக்தியும் எங்களை மேற்கொள்ளாதபடி உம்முடைய அன்பின் கரம் அனுதினமும் எங்களை தாங்கி பாதுகாத்து நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் தோற்று போக ஆண்டவரே உம்மால் படைக்கப்படவே இல்லை. எல்லா இடங்களிலுமே எங்களை நீர் வெற்றி சிறக்க பண்ணுகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சகலவிதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வெற்றியாளர்களாய் வாழ்வார்களாக என்று வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.